மருமகளே என்னாச்சு மருமகளே? நாய் இளைக்க மாதிரி இழைச்சிக்கிட்டுல ஓடியார, அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு? நாய்க்கு நாக்கு தொங்க விட்டுட்டு நினைச்சிட்டு வரோம். அது ஒண்ணுதே வாங்கிட்டு இல்ல, பார்த்தா அப்படி நாய் மாதிரி இருக்க. எதுக்கு இப்படி இழைச்சிக்கிட்டு ஓடியார, என்னாச்சு?
ஏத்தா அது ஒண்ணும் இல்லத்த, உங்கள்கிட்ட பேசுறதே வந்தேன். ரொம்ப சரியான கூட்டம் தே, என்னன்னே தெரியல, பெரிய கூட்டமா இருக்கு. ஏய் அதே எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்கி. எவன்கிட்ட என்ன கேட்டாலும் அவன் அவன் என்ன பஞ்சாயத்து ஓடுதுன்னு சொல்லவும் மாட்டேக்கான். அவங்களுக்குள்ள குசு குசு கசு குசுன்னு பேசிக்கிட்டு கூட்டத்தையும் சேர்த்துக்கு இருக்காங்க அத்தை. ஒன்றும் புரிய மாட்டேங்கி. அதே உங்களுக்கு ஒரு இடத்துல உட்காந்த மணிக்கவே ஊர் உலகத்துல நடக்கிற செய்தியெல்லாம் தெரிஞ்சிருமே. சரி உங்கள்கிட்ட கேட்போம்னு ஓடியாந்தி. என்ன அது ஏத்த எப்படி கூட்டமா இருக்கு?
அது வேற ஒண்ணும் இல்ல மருமகளே, நம்ம வீட்டுக்கு ஒரு வாழ முக்காயி அவ பேரண்டே. அவ பேரன் என்ன பண்ணிருக்கான், காலங்காத்தாலேயே சரக்கை வாங்கி அடிச்சு நல்லா புல்லு போத போல அடிச்சுட்டு குப்புற விழுந்து கிடந்திருக்கியா. அதே போலீஸ் கீலீஸ் எல்லாம் வந்து பெரிய கலவரம் ஆகி போச்சு. அதே முட்டு கூட்டம்.
என்னத்த சொல்றிய? மூக்காயம்மா பேரனா? அடக்கடவுளே, அந்த பையன் சின்ன பையனா தெரித்த?
ஆமா மருமகளே, என்னத்த சொல்ல, கொடுமை கால கொடுமை. சின்ன பையனே இப்படி கெட்டு சீரழிஞ்சு போயிட்டியான்.
என்னத்த அதே நம்மளுக்கு அந்த சரக்கு பாட்டிலேயே 18 வயசுக்கு மேல இருக்கதான் குடிக்கணும்னு விட்டுருக்காங்களே. அந்த பையனுக்கு இன்னும் 18 வயசு கூட ஆயிருக்காதுல. அப்புறம் என்ன, அப்புறம் எப்படி குடிக்கிறியா?
நீ வேற மருமகளே, அதெல்லாம் யாரு கேக்குறா? 18 வயசு வரைக்கும் கீழே குடிக்க கூடாதுன்ற அதுலயே போட்டிருக்கானே. அது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு போட்டிருக்காங்க. எவன் கேட்கான்? அவன் வீட்டுக்கு கேடா இருந்தாலும் சரி, நாட்டுக்கு கேடா இருந்தாலும் சரி, நம்ம அன்றாட குடிக்கணும், எங்கிட்ட விழுந்து கிடக்கணும் கிடக்காங்க. பாவம், பெத்த தாய் மனசு தானே பாதிக்கப்படும் நினைக்க மாட்டேன் மாட்டேங்கிறாங்க.
ஆம்தா.
ஏன் இந்த பசங்கெல்லாம் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. பாவம் அந்த மூக்காயி ஒரு அப்ராணி, அவன் மக ஒரு அப்ராணி. அவன் மக அப்படியே வாய் நெளியாம அமைதியா பேசுவா. அவளுக்கு போய் புள்ளைய பாரு, அவ இப்படிலாம் நொந்து நொந்து நூடுல்ஸா தான் ஆகணும். என்ன ஒரு கொடுமை பாவத்தை. பிள்ளைய பூரா இப்படி கெட்டு சீரழிஞ்சு போயிருக்காங்க. என்னதான் பண்றதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கி.
எல்லா பசங்களையும் சொல்லிட முடியாத, குறிப்பிட்ட பசங்க தான் இந்த மாதிரி பண்றாங்க. படத்துக்கு போறத சொல்லுங்க. படத்துக்கு போனா கூட அங்க ஒரு இது இல்லை. பசங்களா சேர்ந்து அலப்பறைய பண்ணா டான்ஸ் ஆட விசில் அடிக்க, எதுக்கு பக்கத்துல இருக்கவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தான் அலப்பறைய கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணணும்? இதனால ஒரு 10 பைசாவுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணுமே, ஒன்றும் இல்லை. அதுக்கு இவ்வளோ அலப்பறைய கொடுக்குறாங்க. பொதுமக்கள் எல்லாரும் தானே பாதிக்கப்படுவாங்கன்னு யோசிக்கவே மாட்றாங்க.
பரவாயில்லையா மருமகளே, நான் கூட உன்னைய என்னமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீயும் கொஞ்சம் பொது நலமாவும் இருக்க, எல்லாரையும் பத்தி யோசிக்கிறேன்னு நினைக்கிறேன் போது ரொம்ப பெருமையா இருக்கு மருமகனே.